அர்ச்சுனா இராமநாதன் கைது, எதிர்வரும் 10ஆம் தேதி வரை தடுத்து வைப்பு. வைத்திய கலாநிதி ஐயா கௌரவ அர்ச்சுனா இராமநாதன் அவர்கள் இன்று நீதிமன்றத்துக்கு பயணித்த பொழுது நீதிமன்றத்தில் உரிய சான்றுகளை இணைக்காத காரணத்தினால் நீதிமன்ற அவமதிப்பு என கூறி அவர் தற்பொழுது தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். எதிர்வரும் 10ஆம் மாதம் 10ஆம் தேதி வரை இவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சி ஒன்றை இயக்கி அதனூடாக தேர்தலில் களமிறங்கி போட்டியிட தயாராகி வந்த நிலையில் திட்டமிடப்பட்டு இவ்வாறான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மக்கள் இவ்வாறு பேசிக் கொள்கின்றனர். ஆனால் நீதிமன்றத்தில் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் அர்ச்சுனா ராமநாதனால் சுமத்தப்பட்ட பொழுதும் அவ்வாறு சுமத்தப்பட்ட அனைத்து குற்றங்களுக்கு உரிய சான்றுகளை ஆவணங்களை வழங்காத காரணத்தினால் அவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டதை அடுத்து இவரது தேர்தலில் போட்டியிடுகின்ற நடவடிக்கை முற்றுமுழுதாக தடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்னதாகவே இந்த தகவல்கள் எமக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தன. சில சோர்ஸ் உரையாடல்களின் பொழுது இவர் கைது செய்யப்படலாம் எனவும் மனநோயாளி என சிறையில் அடைப்பதற்கான நடவடிக்கையை வைத்திய குழு ஒன்று மேற்கொண்டு வருவதான தகவல்களும் வெளியாகியிருந்தன. அதனை நாங்கள் தெரிவித்திருந்தோம். இப்பொழுது இவர் கைது செய்யப்பட்டுள்ள இந்த விடயம் தாங்கொண்ணா துயரையும் கண்ணீரையும் தந்துள்ளது. கடந்த தினம் கூட எம்முடன் வன்னிமைந்தன் டிக்டாக் லைவில் இணைந்து கொண்டு அவர் ஐயா பேசியிருந்தார். மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்வாகவும் எம்முடன் பேசியது அவரது இறுதி பேச்சாக காணப்பட்டிருந்தது. அவ்வாறான நிலையில் தற்பொழுது இன்று அவர் கைது செய்யப்பட்டுள்ள இந்த நடவடிக்கை பெரும் பரபரப்பையும் அதிர்வலைகளையும் எமக்கு ஏற்படுத்தியுள்ளது. இவரை பிணையில் எடுப்பதற்கான நடவடிக்கையில் சட்டவாளர்கள் குழுவில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சற்றும் எதிர்பாராத இந்த விடயம் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் எதிர்பார்த்த விடயமாக இது அனுரா திசநாயக்கா பதவியேறி சில நாட்களில் இடம்பெற்றுள்ளது. 7 கட்சிகள் தற்பொழுது வடபகுதியிலே போட்டியிட தயாராகி வருகின்றன. அதனால் இவர்களை விட்டு வைத்தால் தமது இருப்புக்கு பெரும் பங்கம் ஏற்பட்டுவிடும் என்பதாலே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. எமது எதிரி.com மற்றும் archunanews.com ஊடாக இணைந்து கொள்ளுங்கள். மேலும் மிக முக்கியமான விடயங்கள் எமது டிக்டாக் லைவில் இன்று பேசப்படும். எதிரி.com உடன் இணைந்திருங்கள். கீழே கமெண்ட் பகுதியில் இணைப்பு வழங்கப்படுகிறது. நன்றி உறவுகளை, மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் Vanni mainthan.